அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, உங்களுடைய தொழில் சிறக்க வேண்டுமா, உங்களுடைய வேலையானது சிறப்பாக இருக்க வேண்டுமா, இதற்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி பூஜைகளை வந்து செய்ய வேண்டும். உங்களுக்கு மிகவுமே கிடைக்கக்கூடிய ஒரு எளிய ஒரு நாணயத்தை வைத்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜைகளை வந்து செய்ய போகிறோம். ஒரு ஐந்து நிமிடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஒதுக்கி இந்த லக்ஷ்மி பூஜையை செய்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தொழிலானது சிறந்து காணப்படுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையும் ஒளிமயமாக வந்து காணப்படும். இந்த லக்ஷ்மி பூஜைகளை வந்து எப்படி செய்வது, எந்த நேரங்களில் செய்வது, எந்த முறையில் வந்து இந்த லக்ஷ்மி பூஜையை நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் ரொம்ப தொடர்ந்து தெளிவான ஒரு விளக்கத்தோடு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு லக்ஷ்மி தாயை பிடிக்கும் அப்படின்னா ஓம் லக்ஷ்மி தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களை நினைத்து, உங்களுடைய பிரச்சனைகளை நினைத்து இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா குறைய தொடங்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லக்ஷ்மி பூஜையை எந்த நேரங்களில் செய்ய வேண்டும், எத்தனை முறை வந்து செய்ய வேண்டும், எவ்வளோ நாட்கள் வந்து செய்ய வேண்டும், இது போன்ற பல விஷயங்களை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவர்களுடைய செய்யக்கூடிய தொழிலோ அல்லது வேலையிலையோ வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்க வேண்டும். அப்படி அவருடைய வேலையோ தொழிலோ சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அதற்குரிய உழைப்பையும் முயற்சிகளையும் அவர் மேற்கொள்ள வேண்டும். உழைப்பையும் முயற்சியையும் மேற்கொண்ட பிறகுமே அவரால் எவ்வித ஒரு முன்னேற்றத்தையும் அவருடைய தொழிலிலோ அல்லது வேலையிலோ பெற முடியவில்லை என்னும் பட்சத்தில் தெய்வத்தினுடைய உதவியை வந்து நாங்கள் நாட வேண்டும். அந்த வகையில் தான் இன்னைக்கு இந்த ஆன்மீக குறித்த தகவலில் நம்ம வந்து தொழில் சிறப்பாக நடைபெறுவதற்கு இந்த மகாலட்சுமி தாயாரை எப்படி வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகின்றோம். ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து இறப்பது வரை வந்து பார்த்திங்கன்னா அன்றாடம் அவருடைய வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்வது தான் பணம். பணம் இல்லாத வாழ்க்கை எப்படிப்பட்ட கொடுமையான வாழ்க்கையாக இருக்கும் என்று பலருமே அவர்களுடைய அனுபவபூர்வமாகவே உணர்ந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட பணத்தை சம்பாதிப்பதற்காக சொந்தமாக தொழில் செய்வது அல்லது வேலைக்கு செல்வது என்று பல முயற்சிகளை வந்து மேற்கொள்வோம்.
அவர் அந்த முயற்சிகளினுடைய வெற்றி பெறுவதற்கும் மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா முன்னேறுவதற்கும் அந்த முன்னேற்றத்தை பெறுவதற்குரிய பணவரவை ஏற்படுத்தவும் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை மிகவும் வந்து பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் தினமுமே எப்படி வழிபாடுகளை செய்து நம்மளுடைய தொழிலை தொடங்கினால் அன்றைய தினம் வெற்றிகரமாக நடக்கும் என்று பார்ப்போம். இந்த லக்ஷ்மி தாயாரினுடைய வழிபாட்டிற்கு நமக்கு ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயங்கள் இருந்தாலே போதும். காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு நம்மளுடைய பாக்கெட் அல்லது பர்சில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாயை எடுத்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த ஒரு ரூபாயை வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு சிறிய கிண்ணத்தில் வைத்து அதற்கு மேல் ஒரு சொட்டு நெய்யை விட வேண்டும். அடுத்ததாக அந்த நெய்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குங்குமத்தை வைத்து துளசி இலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு மேல் வைத்து ஓம் வரலட்சுமி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மந்திரத்தை பதினாறு முறை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். மீண்டும் அந்த மந்திரம் என்னன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓம் வரலட்சுமி போற்றி, ஓம் வரலட்சுமி போற்றி, ஓம் வரலட்சுமி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை மறக்காமல் பதினாறு முறை உச்சரியுங்கள். அதேபோல் இந்த மாதிரி உச்சரித்ததுக்கு பிறகு இன்றைய பொழுது என்னுடைய தொழிலில் பணவரவு ஏற்பட வேண்டும். இந்த பணவரவுகள் ஏற்பட்டால் என்னுடைய குடும்பம் சிறப்பாக இருக்கும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் ஏற்படும். பணவரவுகள் வரக்கூடிய பட்சத்தில் என்னால் இயன்ற உதவிகளை வந்து பார்த்திங்கன்னா பிறருக்கு செய்வேன் என்று மனதார மகாலட்சுமி தாயாரிடம் வழிபாடுகளை வந்து செய்ய வேண்டும். இப்படி வழிபாடு செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனைகளை காட்டிவிட்டு நாணயத்தின் மேல் இருக்கக்கூடிய குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைத்துக்கொண்டு இந்த நாணயத்தை ஒரு துணியில் சுற்றி நம்மளுடைய பாக்கெட்டிலோ அல்லது பர்சிலோ வைத்துக்கொண்டு வெளியில் செல்ல வேண்டும். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் இதேபோல் பூஜையை செய்வதற்கு முன்பாக முந்தைய நாள் பூஜை செய்த அந்த நாணயத்தை எடுத்து உண்டியலில் அல்லது தனியாக ஒரு சொம்பிலோ வந்து போட்டு வைத்து கொள்ள வேண்டும். அந்த சொம்பு நிறையும் வரை இப்படியே சேர்த்து கொண்டே வாருங்கள். சொம்பு நிறைந்தது அதில் இருக்கக்கூடிய நாணயங்களை எடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு மாலையாகவோ அல்லது வேறு ஏதாவது கோவிலினுடைய காரியத்திற்காகவோ நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும். இப்படி தினமும் எளிமையான இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் நம்மளுடைய தொழில் சிறப்பாக நடைபெறும், வேலையில் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படும். அதனால் பணவரவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். முடிந்த அளவிற்கு பிறர்க்கு தான தர்மங்கள் செய்து அதன் மூலம் தங்களுடைய கர்ம வினைகளை வந்து குறைத்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு கர்ம வினைகள் வந்து குறைகிறதோ அந்த அளவிற்கு தெய்வத்தினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் எளிமையான இந்த லக்ஷ்மி பூஜையை நம்பிக்கையுடன் தினமும் செய்பவர்களுக்கு பணவரவுகள் ஏற்படுவதோடு தொழிலும் சிறப்பாகவே வந்து நடைபெறும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.